சென்னை அருகே தாம்பரத்தில் சாலையை கடக்க காத்திருந்த உணவு விநியோக ஊழியர் மீது மின்கம்பம் சரிந்து விழுந்ததில் அவர் படுகாயமடைந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பவித்ரகுமார் வழங்க கேட்கலாம். பவித்ரகுமார், வணக்கம். எப்படி இந்த மின்கம்பம் திடீர்னு சரிஞ்சு விழுந்தது? அந்த ஊழியருடைய தற்போதைய நிலை என்னன்னு பதிவு பண்ணுங்க விவரங்களை.
வணக்கம். அதாவது தாம்பரம் GST சாலையில் உள்ள அந்த மேம்பாலத்தின் மீது ஒரு மின் விளக்கு கம்பம் ஒன்று முறிந்து விழுந்தது. இதுல இந்த உணவு விநியோக பணியாளர் இளைஞர் வந்து படுகாயமடைந்துள்ளார். நேற்று மாலை தாம்பரம் பகுதியில் வந்த கனமழையுடன் பலத்த காற்று வீசியது. இதன் காரணமாக பல இடங்களில் மரங்கள் முறிந்து விழுந்தன. அதே போல் தாம்பரத்தில் உள்ள மேம்பாலத்தின் மீது இருந்த மின் விளக்கு கம்பம் ஒன்றும் திடீரென்று முறிந்து விழுந்தது. அந்த நேரத்தில் சாலையை கடக்க காத்திருந்த மேற்கு தாம்பரத்தை சேர்ந்த 23 வயதுடைய சூர்யா என்ற இளைஞர் மீது அந்த கம்பமானது விழுந்தது. இதனால் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. உடனடியாக அவர் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த சூர்யா கடந்த 2 வாரங்களாக தாம்பரத்தில் தங்கி தனியார் உணவு விநியோக நிறுவனத்தில் டெலிவரி பாயாக பணியாற்றி வந்தார் என்றும் உணவு விநியோகத்திற்காக சென்ற போதே இந்த விபத்து நேர்ந்தது என்றும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் குறித்து தாம்பரம் காவலர் பாலமுரளி தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் மேம்பாலங்களில் உள்ள மின் விளக்கு கம்பங்களின் நிலைத்தன்மையை பரிசோதிக்க வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி பவித்ரகுமார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.